அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இடுப்பு வலி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த இடுப்பு வலிக்கு வராம தடுக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன? ஸோ இடுப்பு எலும்பை வலுப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இடுப்பு எலும்பு வலுவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த back pain, hip pain, periods time pain இதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஸோ பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை உணவுல சேர்த்துக்கிட்டே வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து நிறையா சேர்த்திக்கணும். ஸோ இதை கஞ்சியாக சேர்த்திக்கிறோம், இல்லைன்னா நம்ம பாயசம் மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து உருண்டையாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதுலேருந்து களி செய்வாங்க நல்லெண்ணெய் சேர்த்து, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கருப்பு உளுந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் தோசை இட்லி மாவுக்கு சேர்த்தும் பொழுது அது கருப்பு உளுந்தாக சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துறதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சித்த மருத்துவ நூலில் குறிப்பாக அகஸ்தியர் குணவாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இடுப்பு கடு பலமாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இடுப்பு நல்ல பலப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல கிட்டத்தட்ட ஒரு 286 மில்லிகிராம் ஆஃப் கால்சியம் கிடைக்குது, 700 மில்லிகிராம் ஆஃப் பாஸ்பரஸ் கிடைக்குது. அப்போ கால்சியம் பாஸ்பரஸ் இருந்தாலே நமக்கு இடுப்பு வலுவா தானங்க இருக்கும். கூடவே இந்த கருப்பு உளுந்துல 15.6 கிராம்ஸ் ஆஃப் அயனும் கிடைக்குது, இரும்பு சத்தும் கிடைக்குது. அப்ப பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய இடுப்பு வலி, கை கால் வலி இது எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த கருப்பு உளுந்து சேர்த்து செய்யப்படக்கூடிய உணவு பதார்த்தங்களுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டைக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, உரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உடலுக்கு ஏற்ற உரம், வலு கிடைக்கும், இடுப்பு எலும்புகளுக்கு தேவையான சத்து கிடைக்கும் அப்படிங்கிறது. அறிவியல் பூர்வமா என்ன சொல்றாங்கன்னா, பிரண்டை எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய போன் மாஸ் டென்சிட்டின்னு சொல்லக்கூடிய, யாரு போய் நம்ம எலும்பு தேய்மானம் இருக்கான்னு செக் பண்ணணும்னு சொன்னா கூட பண்ணக்கூடிய டெஸ்ட்டுக்கு பேர் வந்து போன் மாஸ் டென்சிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதான். ஸோ இதை வந்து இந்த போன் மாஸ் டென்சிட்டி வந்து குறையாம தடுக்கக்கூடிய தன்மை உடையதா இருக்கக்கூடியது இந்த பிரண்டை தான். ஸோ இந்த பிரண்டையோட சுக்கு மிளகு சேர்த்து சாத பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை துவையல் மாதிரியும் எடுத்துக்கலாம். பெண்கள் தொடர்ச்சியாக இந்த பிரண்டை சேர்த்தும் பொழுது போன் மாஸ் டென்சிட்டி குறையாம எலும்புகள் வந்து அந்த மிருதுவாக மாறாம, குறிப்பா 40 வயது கடந்த பெண்களுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க இந்த பிரண்டையை உணவுல சேர்த்துக்கிட்டே வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகி நம்ம ரெகுலராக சேர்த்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு நம்ம பெண்கள் என்ன பண்ணுறோம்னா விட்டமின் டிக்காக நிறைய வந்து உணவுப் பொருளை நாடி நாடி போயிட்டே இருக்கோம் இல்லைங்களா. ஆனால் இந்த வைட்டமின் டி சத்து கால்சியமோட சேர்ந்து இந்த ராகியில நமக்கு கிடைக்குது. 100 கிராம்ஸ் ஆஃப் ராகிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 350 மில்லிகிராம் ஆஃப் கால்சியம் சத்து கிடைக்கிறதா சொல்லப்படுது. அதனால இடுப்பு எலும்பு வந்து ஈஸியாக வலுவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ராகியை நம்ம வந்து கருப்பட்டி சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு அடை மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ராகியை முருங்கைக்கீரையோடு சேர்த்து கார அடையாக செஞ்சு சாப்பிடலாம். ஸோ பெண்கள் இந்த விதத்தில் ராகியை எடுக்கும் பொழுது இடுப்பு எலும்பு வந்து வலுவாகிக்கிட்டே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாசி பயிறு. அந்த காலத்துல எல்லாமே வந்து பாசி பயிரில் வந்து உருண்டை மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதுலேயே வந்து பாயசம் மாதிரி பண்ணுவாங்க. நம்ம பாசி பயிறு சேர்த்து ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி பாசிப்பயிரை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரும் பொழுது இந்த பாசிப்பயிரில் என்ன அப்படி சத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6 சத்து இருக்கு, மெக்னீசியம் சத்து இருக்கு, கூடவே 132 மில்லிகிராம் ஆஃப் கால்சியமும் அதுல இருக்கு. ஸோ பாசிப்பயிறு சேர்த்தும் பொழுது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள், கருப்பையில நமக்கு என்னென்ன ஹார்மோன்கள் இருக்கோ அது சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கிறதுக்கு பாசிப்பயிரில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் சப்போர்ட் பண்ண கொடுக்குது. கூடவே அதில் இருக்கக்கூடிய கால்சியம் அண்ட் மெக்னீசியம் சத்து வந்து இடுப்பு எலும்பை வலுப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியதாகவும் இருக்கு. லாஸ்டா பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, தோலோடு இருக்கக்கூடிய அந்த கொண்டக்கடலை. இந்த கொண்டக்கடலையில வந்து ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கு, கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட 315 மில்லிகிராம் ஆஃப் கால்சியம் வந்து இந்த கொண்டக்கடலையிலேருந்து நமக்கு கிடைக்குது. ஸோ பெண்கள் ரெகுலராக கொண்டக்கடலை சேர்த்தும் பொழுது அந்த நார்மலாக பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய அந்த இடுப்பு வலியெல்லாம் இல்லாமல் நல்லா நம்மளோட கூபகம்னு சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பை இருக்கக்கூடிய ஏரியாவான இடுப்பெலும்பு வந்து நல்லா விரிஞ்சு கொடுத்து ஃப்ளோ நல்லா இருக்கிறதுக்கும், பிற்காலத்தில் வந்து பெண்களுக்கு நார்மல் டெலிவரி இதெல்லாம் ஏற்படணும்னா நம்மளோட இடுப்பெலும்பு நல்லா விரிஞ்சு இருக்கணும். ஸோ இது வந்து கைனகாய்ட் பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது இந்த கொண்டக்கடலை. ஸோ கொண்டக்கடலையை சுண்டலாக எடுத்துக்கலாம், நமக்கு ஸ்ப்ரவுட்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஸோ பெண்கள் வந்து ரெகுலராகவே அவங்களுக்கு வீக்கஸ்ட் போர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்பும் கால் மூட்டுகளும் தான். இது ரெண்டும் வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன இந்த 5 உணவுப் பொருட்களில் எது உங்களுக்கு முடியுதோ அதை தொடர்ச்சியாக சேர்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இடுப்பு வலி அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு இருக்காதுங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.